அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை விடுதலை செய்வாராக, ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற, குறி குறிப்பாக கிராமங்களிலே நகரங்களிலே ஊழியம் செய்கிற ஊழியர்களை நினைத்து ஜெபியுங்கள். அந்த ஊழியங்களும் வளர்ச்சி அடையும்படியாக ஜெபிப்போம். எல்லா ஊழியக்காரங்களுக்கும் நல்ல சுகம், பாதுகாப்பு, பராமரிப்பு, தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபியுங்கள். நீங்கள் அங்க வைக்கிற ஊழிய குடும்பத்துக்காக, திருச்சபை ஊழியத்தினுடைய வளர்ச்சிக்காக ஜெபியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. இந்த இடத்துல ரெண்டு விதமான யோசனையை பற்றி பார்க்கிறோம். ஒன்று தீமையை யோசிக்கிறவர்கள், ரெண்டாவது நன்மையை யோசிக்கிறவர்கள். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் பல யோசனைகள் இருக்கும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளை எப்படி யோசிக்க வேண்டும் என்று சொன்னால், நன்மையான யோசனைகளை மட்டும்தான் யோசிக்க வேண்டும். யார் தவறு செய்கிறார்கள் என்று சொன்னால் தீமையை யோசிக்கிறவர்கள். ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் சொல்லணும். ஒன்பது பொய் சொன்னா தொண்ணூத்தி ஒன்பது பொய் சொல்லணும். வேதத்துல பொய் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். இங்கே தவறு செய்கிறவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் தீமையை யோசிக்கிறவர்கள். ஒரு நாள் நம்ம யாருக்கு விரோதமாக தீமையை யோசிக்க கூடாது. சில நேரங்களில் தீமையை யோசிக்கும் போது தீமையான காரியங்களை பேசுறோம். அதோடு நம்முடைய செயல்களும் மாறுகிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாழாய் போகிறது, படிப்படியாய் பின்மாற்ற நிலைமைக்கு போகிறது. ஒரு கர்த்தருடைய பிள்ளை எப்படி யோசிக்க வேண்டும் என்று சொன்னால் நன்மையை யோசிக்க வேண்டும். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, நன்மை யோசிக்கிறவர்களுக்கு கிருபையும் சத்தியமும் உண்டு.
ஸ்தோத்திரத்தினால கிருபை பெருகும், உண்மைதான். ஆனால் நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு கிருபை உண்டா? உங்களுக்கு கிருபை வேணுமா? நன்மையான காரியங்களை மட்டுமே யோசிங்க. இயேசுவுக்கு ஒரு நாளும் அவர் தீமையை யோசித்ததே கிடையாது. பிதாவுக்கு பிரியமானவைகளையே, நன்மையான யோசனைகளை மட்டுமே அவர் யோசித்தார். நீங்களும் நானும் நன்மை யோசித்தால் கிருபையும் சத்தியமும் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வேதம் தான் நமக்கு சத்தியம். வேதத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை யோசிப்போம். அப்பொழுது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் ஆண்டவருக்குள்ள ஊன்ற கட்டப்பட்டு வருகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய காலை மன்னா நேயர்களே, நீங்க எப்படி யோசித்துக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு விரோதமா பல காரியங்களை யோசிக்கலாம். இயேசுவினுடைய ஊழியத்துக்கு விரோதமாய், பவுலுக்குரிய ஊழியத்துக்கு விரோதமாய், தற்காலத்தில் ஊழியம் செய்கிற உங்களுடைய ஊழியம் என்னுடைய ஊழியத்துக்கு விரோதமாய் பலர் தீமையான காரியங்களை யோசிப்பாங்க. ஆனா நீங்களும் நானும் நன்மையை மட்டும்தான் யோசிக்கும் போது கிருபையும் சத்தியத்தையும் தருகிறார். வேதாகமத்திலே ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்களை வாசிக்கும் போது இங்கே மூடனை பற்றி பார்க்கிறோம். அதே வேளையில லோபி, தயாளன், இந்த மூன்று பேரை பற்றி வாசிக்கிறோம். லோபி என்றால் கஞ்சத்தனம், கஞ்சத்தனம் உள்ளவன், அவனுக்கு பேர் தான் லோபி. லோபி என்றால் ஏதோ ஒரு ஆள் பெயர் நினைச்சிடக்கூடாது. லோபி என்றால் கஞ்சத்தனம், அதாவது கஞ்சன் என்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில தயாளனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூணு பேருடைய செயல்பாடுகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கஞ்சன் எப்பவுமே என்னன்னா, அவன் வந்து கைக்கு தண்ணி ஊற்ற கூட யோசிப்பான், ஒரு சி சின்ன காரியத்துக்கு கூட செலவாயிருமே சொல்லி யோசிப்பான். ஆனா தயாளன் அப்படி இல்லை, அவன் நன்றாக செலவு பண்ணுவான், யோசித்து செயல்படுவான். இந்த கஞ்சனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், லோவியினுடைய எத்தனங்களும் பொல்லாதவைகள், ஏழைகள் நியாயமாய் பேசும்போது அவன் கள்ள வார்த்தைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி தீவினைகளை யோசிக்கிறான். இந்த ஏழைகள் அவங்க பேசும்போது இந்த கஞ்சன் லோபி என்ன பேசுறான்னு சொன்னா கள்ள வார்த்தைகளை யோசித்து பேசுகிறானா. நம்முடைய வாழ்க்கையில லோபியை போல இருக்கக்கூடாது, கஞ்சத்தனத்தை போல யோசிக்க கூடாது. எனவே நம்ம ஆரோக்கியம் உள்ளவர்களாய், அது மாத்திரமல்ல ஆண்டவர் பிரியப்படுகிறனக்க நம்ம யோசிக்க வேண்டும். ஏன்னா சிந்தனையில தான் எல்லா பாவங்களும் உருவாகிறது. எனவே நம்முடைய சிந்தனை தேவனுக்கு பிரியமான சிந்தனை இருக்கும்போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். நமக்கு கிருபையும் சத்தியத்தையும் கர்த்தர் தருகிறார். இன்னைக்கு உங்க யோசனையை எப்படி யோசிக்கிறீங்க? யோசித்து பாருங்க. நமக்கு விரோதமா ஆயிரம் யோசனைகள் எழும்பலாம். ஆனா நீங்களும் நானும் இயேசுவுக்கு பிரியமான யோசனையே யோசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். நாங்கள் நன்மையை மட்டும் யோசித்து கிருபையும் சத்தியத்தையும் இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யுங்க. ஒரு நாள் தீமையான யோசனைகள் எங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஜெபிக்கிறேன். எங்களுடைய செயல்பாடுகள் உமக்கு பிரியமுள்ளதாய் காணப்பட உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்வீரா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் உம்முடைய கிருபை எங்களோடு கூட வரட்டும். நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கலும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.